ஹலோ, வணக்கம் சார். நான் உங்ககிட்ட ரொம்ப நாளுக்கு அப்புறம் பேசுகிறேன். நான் உங்ககிட்ட வெயிட் கெயினுக்கு மருந்து வாங்கி சாப்பிட்ருக்கேன். எனக்கு ரொம்ப நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்கு. மொதல் இருந்ததை விட இப்போ நான் ரொம்ப வெயிட் போட்டிருக்கேன். வெயிட் நேரடியாக எவ்வளோ இருக்குன்னு பார்க்கல, இருந்தாலும் முதல்ல போட்ட ட்ரெஸ்ஸு இப்போ எனக்கு போட முடியல. இப்போ நான் புதுசாக தான் வாங்கி போடுறேன். எனக்கு ரொம்பவே நல்லாயிருக்கு. ஆனால் இதுக்கப்புறம் உங்ககிட்ட எனக்கு மருந்து வேணும். வெயிட் கெயினுக்கு இல்லை, முடி வளர்ச்சிக்கு வேணும். எனக்கு முடி குட்டையாக அவ்வளோ நெருக்கம் இல்லாமல் இருக்கும். நான் ரொம்ப ஆயில் யூஸ் பண்ணி பார்த்துருக்கேன், எதுவுமே எனக்கு பிரயோஜனம் இல்லை. இப்போ எனக்கு அதனால் வந்த தீமை தான் ரொம்ப. தலைமுடி ஃபுல்லாக பொடுகு, ரெண்டாவது முடி ரொம்ப கொட்டுது. இப்போ என்ன கண்ணெல்லாம் எரியுது, கண் பார்வையே மங்கலாக தெரியுது. நிறைய ஆயில் யூஸ் பண்ணியிருக்கேன், நிறைய ஆயில் ஷாம்புன்னு ரொம்பவே யூஸ் பண்ணி எதுவும் பலன் கொடுக்கல. உங்கள் வீடியோ பார்த்தேன். உங்ககிட்ட ஆயில் மட்டும்தான் இருக்கா? இதுக்கு ஏதாவது மருந்து இல்லையா? அதோட முடி வளர்ச்சிக்கு வெளியே மட்டும் பூசின மாதிரி இருக்கா? உள்ளே சாப்பிடவும் ஏதாவது இருக்கா? இதுக்கு இந்த நெல்லிக்காய் ஜூஸ், கருவேப்பிலை ஜூஸ் சாப்பிட்டா முடி நல்லா வளரும்னு சொல்கிறாங்க. ஆனால் அதையெல்லாம் சாப்பிட்டா எனக்கு வெயிட் குறைஞ்சிரும். நான் இப்போ தான் கொஞ்சம் உங்கள் மருந்து சாப்பிட்டு தான் வெயிட் போட்டிருக்கேன். அதுவும் சாப்பிட்டு இன்னும் என்னோடய வெயிட் குறைஞ்சிரும். நீங்கள் அதுக்கு முடி வளர்ச்சிக்கு ஏதாவது மருந்து இருக்கா? மருந்து இருந்தால் எனக்கு சொல்கிறீங்களா? இல்லை ஆயில் மட்டும்தான் இருக்கா? எனக்கு இப்போ ஆயில் யூஸ் பண்ணவே பயமாக இருக்குது. ஏன்னா என் கண் முதல்ல இருந்த விட என் கண் பார்வை ரொம்ப இப்போ அதாவது புகை மூட்டமாக தெரியுது. எனக்கு வயசு 24 தான் ஆகுது. அதோட தலை வேறு எப்போவும் அதாவது தலையில் ஏதாவது ஒரு பாரத்தை வச்ச மாதிரியே கின்னுன்னே இருக்குது. அதுக்கு ஏதாவது மருந்து இருந்தால் சொல்லுங்களேன்.